இந்த ஜாமக்கோள் ஜோதிடம் அப்படின்னா என்ன?
ஜாமக்கோள் அப்படிங்கிறது வந்துட்டு பிளானட்ஸ் வச்சு எடுக்கிறது தாங்க. ஒரு ஜாமம் அப்படிங்கிறது 1.5 மணி நேரத்தை ஒரு ஜாமமா சொல்லுவோம். அந்த ஜாமக்கோள் வந்து ஒரு நாளோட ராகு கேது அப்படிங்கிறது 2 பிளானட்டா இல்லாம இங்க பாம்புன்னு ஒரே பிளானட்டா தான் கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த பிளானட்ஸ் நிக்கிற இடமும் இதுல உதயம், ஆருடம், கவிப்புன்னு 3 கான்செப்ட் இருக்குங்க.
ஓகே.
இதை வச்சுதான் நம்ம பார்க்க போறோம்.
பொதுவா வந்து ஜாதக கட்டத்தை கொடுத்து ஜோதிடம் கேட்பாங்க. எதுவுமே தெரியாதவங்க உங்களுக்கு வந்து உங்களை அணுகுறாங்க அப்படிங்கும்போது இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமா அவங்களுக்கு எப்படி நீங்க தீர்வு கொடுக்குறீங்க?
கேள்விகள் வந்து மிக சரியா கேட்கணும் மேடம். இதுல முக்கியமான பாயிண்டே அதுதான்.
இல்லாட்டி சில பேர் வந்து பல வருஷம் முன்னாடி தொலைஞ்சு போயிருப்பாங்க. அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையா, கிடைப்பாங்களா மாட்டாங்களா, இந்த மாதிரி விஷயங்களும் நீங்க இந்த ஜாமக்கோள் மூலமா சொல்லிடுவீங்க.
இதுல நிச்சயமா எடுக்க முடியுங்க மேடம்.
ஓகே.
காணாம போனவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கேட்கணும். இதுல பிரச்சனை என்னன்னா, சரி ஆகும்னு வந்தா எல்லா ஜோதிடர்கிட்டையும் சரி ஆகும்னு தான் வரும்.
ஓகே.
சரி ஆகாதுன்னு வந்தா எங்கேயும் சரி ஆகாதுன்னு தான் வரும். நீங்க எப்ப கேட்டாலும் உங்களுக்கு இந்த நேச்சர் வந்து அப்படிதானங்க வச்சிருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் மறுக்கப்படுது அப்படின்னா எங்க போனீங்கன்னாலும் அது மறுக்கத்தான் படும்.
நகை பணம் சில பேர் வீட்டில் காணாம போயிடும். அது அவங்களுக்குள்ளேயே சந்தேகம் இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்க அதை எடுத்திருப்பாங்களா இல்லை மிஸ் பண்ணியிருப்போமான்னு இப்படி. ஆனால் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி கரெக்டாக சொல்லிடுவீங்களா?
அது சொல்ல முடியுங்க.
இறைதேடி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜாமக்கோள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
நம்ம சேனல்ல வந்து பல விதமான ஜோதிட முறைகளுக்கு வந்து நேயர்களுக்காக நாங்கள் ஒளிபரப்பிட்டு வரோம். இன்னைக்கு வந்து இந்த ஜாமக்கோள் ஜோதிட முறையில நீங்க வந்து நிறைய அனுபவம் பெற்றிருக்கிறீங்க. முதல்ல வந்து இந்த ஜாமக்கோள் ஜோதிடம் அப்படின்னா என்ன?
ஜாமக்கோள் அப்படிங்கிறது வந்துட்டு பிளானட்ஸ் வச்சு எடுக்கிறது தாங்க. ஒரு ஜாமம் அப்படிங்கிறது 1.5 மணி நேரத்தை ஒரு ஜாமமாக சொல்லுவோம். அந்த ஜாமக்கோள் வந்து ஒரு நாளோட ஆரம்பம். இன்னைக்கு எக்ஸாம்பிள் சண்டே அப்படின்னு வச்சிட்டோம்னா சூரியன் தான் இன்னைக்கு ஆதிக்க கிரகம். அவரை மீனத்துல வச்சு ரிவர்ஸ்ல பிளானட்ஸ் அரைவ் பண்ணிட்டு வர்றதுதாங்க. இது வந்து ராகு காலத்துல, அன்றைய ராகு காலத்துல தான் முதல்ல ஒரு பிளானட் அரைவ் பண்ணுவோம்.
ஓகே.
ராகு கேது அப்படிங்கிறது 2 பிளானட்டா இல்லாம இங்க பாம்புன்னு ஒரே பிளானட்டா தான் கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த பிளானட்ஸ் நிக்கிற இடமும் இதுல உதயம், ஆருடம், கவிப்புன்னு 3 கான்செப்ட் இருக்குங்க.
ஓகே.
இதை வச்சுதான் நம்ம பார்க்க போறோம்.
ஓகே.
இதுக்கு கேள்விக்கு பதில் சொல்றது மட்டும் இல்லாம முகூர்த்த நிர்ணயம்னு ஒரு டூல் இருக்கு இதுல.
ம்.
அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். இது வரைக்கும் நிறைய பேர் நிறைய இடங்கள்ல பேசி ஜாமக்கோல்ல இது நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிற பதில் நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம்.
இப்போ நம்ம பேச போகிறது இதில் அடுத்த ஸ்டெப்ல இதை எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த அடுத்த லெவலுக்கு கொண்டு வரும். இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ள அடைஞ்சிருக்கு. அப்போ அதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத பேசுகிறோம் நம்ம இன்னைக்கு.
பொதுவாக வந்து ஜாதக கட்டத்தை கொடுத்து ஜோதிடம் கேட்பாங்க, இல்லை பிறந்த நேரம், ஊர், தேதி இதெல்லாம் வச்சு கேட்பாங்க. இப்போ இந்த எதுவுமே தெரியாதவங்க உங்களுக்கு வந்து உங்களை அணுகுறாங்க அப்படிங்கும்போது இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமா அவங்களுக்கு எப்படி நீங்க தீர்வு கொடுக்குறீங்க, அவங்களுடைய கேள்விகள் என்ன அப்படிங்கிறத நீங்க எப்படி வந்து கணிக்கிறீங்க?
கேள்விகள் வந்து மிக சரியாக கேட்கணும் மேடம். இதில் முக்கியமான பாயிண்ட்டே அதுதான். இப்போ ஒரு 5 வயசு பையனுக்கு திருமணம் பண்ணலாமான்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா அது ராங் கொஸ்டின். பண்ணலாம், அவனு 25 வயசுல கேட்டீங்கன்னா அந்த சமயத்துக்கு நம்மளுக்கு பலன் கிடைக்குங்க. இப்போ ஒரு 25 வயசு பையனுக்கு கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது அதுல ஜாமக்கோல்ல உதயம், ஆருடம், கவிப்பு, சுக்கிரன் வர்றது இதை வச்சு நம்ம எடுத்து சொல்லுவோம். அவங்களுக்கு திருமணம் இப்போ பண்ணலாமா வேண்டாமா, இல்லை ஒரு அலைன்ஸ் பார்த்துருக்கு, இந்த பொண்ணு எனக்கு கல்யாணம் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியோட வருவாங்க. அப்போ அந்த பிரசனத்தை பார்த்து இது திருமணத்துல முடியுமா இல்லை இடையில பிரேக் ஆகுமா அப்படிங்கிறது பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம ஜாமக்கோலை வச்சு முடிச்சிடலாம்.
ஓகே, பொருத்தெல்லாம் பார்க்காம வெறும் அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகும் போதே இதை ப்ரொசீட் பண்ணலாமான்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்லிடுறீங்க.
வந்துருங்க. நிறைய ஜாதகங்கள் நான் பார்த்துருக்கேங்க.
ஓகே.
அவங்க பொருத்தம் இருக்கும் ஜாதகத்துல, அவங்க கொண்டு வரும்போதே கொண்டு வர டைமை நம்ம நோட் பண்ணி வச்சுக்குவோம். நோட் பண்ணி வச்சுட்டு அதுலேயே முடிவு நமக்கு தெரிஞ்சிடும் பொருந்தாதுன்னு. உடனே சொல்லும் போது ஏற்றுக்கிற மனப்பான்மை நம்மளோட வாடிக்கையாளருக்கு இருந்தது அப்படின்னா நேராக சொல்லிடுவோம், இது பார்க்க வேணாங்க, திருமணத்துக்கு போகாதுன்னு.
ம்.
ஆனால் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க, சிலர் சென்சிட்டிவாக இருப்பாங்க. பொருத்தம் பார்த்துட்டு கடைசியில் ஒரு ஹிண்ட் சொல்லியும் அனுப்பிடுவோம், முழுசா எதிர்பார்த்து போகாதீங்க, ஜாதகம் பொருந்துது, ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்க வேண்டான்னு சொல்லுவாங்க. வெறும் ஜாதக பொருத்தத்தை மட்டுமே வச்சுட்டு ஒருத்தங்க கல்யாணத்தை முடிவு பண்ண மாட்டாங்க இல்லைங்களா?
நிச்சயமாக.
மாப்பிள்ளையோட வசதி, அவர் போகிற வேலைகள், அவருடைய குணாதிசயங்கள், பர்சனாலிட்டி எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்போ ஏதாவது ஒரு ரீசன்ல அந்த மணப்பெண் வேண்டான்னு சொல்லிடுவாங்க. இதுல அந்த மணப்பெண் வேண்டான்னு சொல்றாங்களா, மணமகன் வேண்டான்னு சொல்றாரா அப்படிங்கிறது கூட நம்ம அதில் எடுத்துட முடியும்.
ஓகே. ஏன்னா பெற்றோர்களுடைய ஆசை மட்டும் இல்லாம இதுல வந்து திருமணம் செஞ்சுக்க போறவங்களோட ஆசை முக்கியத்துவம்ன்றது அதிகம். சரி, இது திருமணத்துக்கு மட்டும்தானா, இல்லாட்டி சில பேர் வந்து பல வருஷம் முன்னாடி தொலைஞ்சு போயிருப்பாங்க, அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையா, கிடைப்பாங்களா மாட்டாங்களா, இந்த மாதிரி விஷயங்களும் நீங்க இந்த ஜாமக்கோள் மூலமா சொல்லிடுவீங்க?
இதில் நிச்சயமா எடுக்க முடியுங்க மேடம்.
ஓகே.
காணாமல் போனவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கேட்கணும். இதில் பிரச்சனை என்னன்னா, யாராவது ஒருத்தர் உங்க பக்கத்து வீட்டுக்காரர் போயிட்டாருன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா எடுக்க முடியாது.
ஓகே. ஓகே.
உங்களோட சித்தப்பா, அண்ணன் பையன், ரத்த உறவுகளாக இருக்கணும்.
உறவுகளா இருக்கணும். ம்.
அப்போ கண்டிப்பாக இதில் எடுத்துட முடியும். கிடைப்பாங்களா மாட்டாங்களா, இருக்காங்களா,
உங்களோட துல்லியத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு? நீங்க இது சொல்லி நீங்க இது மூலமா யாருக்காவது சொல்லி அனுபவம் இருக்கா?
நிறைய அனுபவங்கள் இருக்குங்க மேம்.
ம்.
உதாரணமாக இதில் ஒரு வாட்டி ஒரு கேள்வி கேட்குறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஃப்ளாட் பார்த்துட்டு வரீங்க, வரும்போதே அது வேண்டான்னு வருது.
ம். ம்.
வேண்டான்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. இன்னொரு இடத்த பார்த்துட்டு வரும்போது அது ஓகேன்னு வரும், அதை எடுத்துக்கலாம். ஒன்று அந்த ஃப்ளாட்ல ப்ராப்ளம் இருக்கும், இல்லை டாக்குமெண்ட்ஸில் ப்ராப்ளம் இருக்கும்.
ஓகே.
இதை லைவாக இந்த ஒரு 3-4 மாதம் முன்னாடி நான் பார்த்தேங்க.
ம்.
ஒரு கிளைண்ட் என்கிட்ட கேட்குறாரு. கேட்கும்போது புதன் கவிப்பில் வருது, வாங்க வேண்டான்னா லேண்டுக்கு காரகம் புதன், லேண்டுனா பெரிய லேண்டுனா செவ்வாய், சைட்டாக வாங்கும்போது புதன். ஒரு சைட் வேலைக்கு வந்திருக்குமா வாங்குறேன்னு சொல்கிறாரு. அண்ணா வேண்டான்னு சொல்கிறேன். ஏமா அப்படின்னு கேட்டார். ஆனால் அங்கே டாக்குமெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா பாருங்க. நான் டாக்குமெண்ட் கிளியராக தான் இருக்குது, பார்த்துட்டோம்.
அது எப்படி டாக்குமெண்ட்ல தான் பிரச்சனை வருங்களா? இவ்வளோ கிளாரிட்டியாக சொல்கிறீங்க.
டாக்குமெண்ட்டுக்கு காரக கிரகம் புதன் தானேங்க.
ம்.
அப்போ அதில் ப்ராப்ளம் இல்லை, பேரண்ட் டாக்குமெண்ட் வரைக்கும் எல்லாமே கிளியராக இருக்குன்ட்டாரு. அப்போது புதன்னா வடகிழக்கு மூலையை சொல்லுங்க, வடகிழக்கு மூலையில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாருங்கன்னு சொன்னேன்.
ஓகே.
அதில் தெருக்குத்து வருதுன்னு சொன்னார்.
ம்.
அப்போ வேண்டான்னு சொல்லும்போது அவருக்கு ஓரளவு ஓகே, இருந்தாலும் ஆசை விடுறதில்ல, இந்த இடம் நாளைக்கு நல்லா வேல்யூக்கு போகும் அப்படின்னு
நிச்சயமாக எல்லாருக்குமே அந்த ஒரு எண்ணம் இருக்கிறது ஒரு நியாயமான ஒரு விஷயம் தான்.
கட்டாயங்க.
ம்.
அப்போ அவரோட பார்ட்னர்ஸ் வந்து ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் கூப்பிட்றாரு. இல்லைம்மா இன்னைக்கு பார்த்து சொல்லுங்க. அப்போ சொல்கிறேன், அண்ணா இல்லைண்ணா, என்னைக்கு பார்த்தாலும் முதல் வாட்டி என்ன பார்க்குறோமோ அதுதான் ஃபைனல் ரிசல்ட்,
ஸோ ஒரே கேள்வியை 2-3 வாட்டி நாட்கள் மாறி கேட்டாலும் அந்த முதல் வாட்டி என்ன பதில் வருதோ அதுதான் வந்து திரும்ப திரும்ப வரும்.
அதுதான் வரும். வேணா எக்ஸ்பெரிமெண்ட் கூட இதுக்கு சொல்லிக்கலாம்.
ம்.
இப்போது நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, உங்களோட அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு கேட்குறீங்க, இல்லை அவங்களோட ஹெல்த் இஷ்யூ ரெடி ஆகுமான்னு நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க.
நிச்சயமாக.
அதே உங்களோட அம்மா வந்து இன்னொருத்தங்க கிட்ட கேட்குறாங்க, எனக்கு ஹெல்த் இஷ்யூ ரெடி ஆகுமா அப்படின்ட்டு. அதே உங்கள் சிஸ்டர் போய் இன்னொரு ஜோதிடர்கிட்ட கேட்குறாங்க. வர பாவகங்கள் மாறலாமே தவிர ரிசல்ட் அப்படிங்கிறது என்டையர் ரிசல்ட் சேமாக தான் வரும். சரி ஆகும்னு வந்தால் எல்லா ஜோதிடர்கிட்டையும் சரி ஆகும்னு தான் வரும்.
ஓகே.
சரி ஆகாதுன்னு வந்தால் எங்கேயும் சரி ஆகாதுன்னு தான் வரும்.
இது கேட்கக்கூடிய நேரத்தை பொறுத்து.
கேட்கக்கூடிய நேரத்தை பொறுத்துன்னு சொல்கிறத விடங்க, நீங்கள் எப்போ கேட்டாலும் உங்களுக்கு இந்த நேச்சர் வந்து அப்படி தானேங்க வச்சுருக்கோம். உங்களுக்கு ஒரு விஷயம் மறுக்கப்படுது அப்படின்னா எங்கே போனீங்கனாலும் அது மறுக்கத்தான் படும்.
ம்.
இப்போ அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லைங்களா, லேண்டுக்கு அவர் வந்து 2 நாள் கழித்து கேட்குறாரு. அவருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக மட்டும்தான் எகெயின் ஒரு பிரசன்னம் போடுறேன். அந்த டைம் சேம் அதே புதன் தான் பிரச்சனையில் வருது. திரும்பவும் கேட்குறேன், மா தெருக்குத்து தாம்மா பிரச்சனை, அது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது, அந்த இடம் ஒர்த்தியான இடம், காம்படிஷன் அதிகமாக இருக்குது போயிரும்னாரு. இது நான் நோ சொல்கிறேன், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்னு சொல்லி வாங்க சொல்லிட்டேங்க. வாங்கி போட்டுட்டாரு. ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி கால் பண்ணி சொன்னார், நீங்கள் சொன்னீங்க, நான் வாங்கினேன், எனக்கு அந்த இடம் இன்னைக்கு வரைக்கும் சேல் ஆகலை, ஒரு 15 லட்ச ரூபா 3 பேரோட அமௌண்ட் அதில் இன்னும் லாக் ஆகி தான் இருக்குது அப்படின்னு. அதே நாளில் என்னோடய ஃப்ரெண்டு இன்னொருத்தங்க ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் நம்மக்கிட்ட பிரசன்னம் கேட்டு தான் எதுனாலும் பண்ணுவாங்க. கூப்பிட்டு கேட்குறாங்க, வாய்ஸ் மெசேஜ் ஃபஸ்ட்டு பேசினவர் கால் பண்ணி கேட்டார், இவங்க வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்க. அப்போது நான் போய் மறுபடியும் போய் அரைவ் பண்ணவே வேண்டியதில்லை பிளானட்லாம். பார்க்கும்போது அப்போவும் புதன் அங்கே நீசம், நீங்கள் கொஞ்சம் டாக்குமெண்ட் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ டாக்குமெண்ட் அவங்க செக் பண்ணுறாங்க. பேரண்ட் டாக்குமெண்ட்ல செக் பண்ணின்னு சொல்லி போட்டு எழுதியிருக்காங்க. இவங்க அடுத்து எழுதின டாக்குமெண்ட், இவங்க வாங்க போகிற டாக்குமெண்ட் வந்து அடிக்கணக்கில் போட்டு எழுதியிருக்காங்க. இது இவங்க கரையம் பண்ணி கொடுக்கும்போது ப்ராப்ளம் வரும். ஸோ அவங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டாங்க. திருப்பி வேற ஒரு சைட்டை பார்த்துட்டு கூப்பிட்டு கேட்டாங்க. அந்த நேரம் பிரசன்னம் அருமையாக வந்ததுங்க. அப்போ ஓகே நீங்கள் இதை வாங்கிருங்கன்னு சொன்னோம்.
அதே நிலத்தை.
வேற நிலத்தை ஃபர்ஸ்ட் வாங்கின இடம் லேண்டில் டாக்குமெண்ட்ல இஷ்யூ இருக்குது, டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்கிறத ஸ்கிப் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம். ஓகே, வேண்டாம்.
வேற ஒரு இடத்த பார்த்துட்டு கேட்குறாங்க. அப்போ அதில் ஓகேன்னு வருது. அதை வாங்கினாங்க, நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு கூப்பிட்டு சொன்னாங்க.
அருமை. கேட்கும் போதே வந்து அதாவது நடந்த விஷயத்த அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறீங்க நீங்க, இதுதான் நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. இப்போ வந்து இது நிலம் விஷயத்துல நீங்க சொன்னீங்க, சில பேர் வீட்டுல பொருள் தொலைஞ்சு போயிருக்கும், அது நகையா இருக்கலாம், இல்ல வேற பொருளா இருக்கலாம், இல்ல பணமா இருக்கலாம். அந்த மாதிரி ஃபோன் பண்ணி உங்களுக்கு கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த பொருள் தொலைஞ்சு போயிடுச்சு, இது கிடைக்குமா கிடைக்காதான்னு இருக்கும்போது நீங்க அவங்களுக்கு எந்த மாதிரி கைட் பண்றீங்க?
இது எனக்கே நடந்த சம்பவம் ஒன்று சொல்லிடுறேங்க. முதல்ல நான் ஒரு புக் ஒன்று படிச்சுட்டு இருந்தேன். எங்கே வச்சேன்னு மறந்துட்டேன். ஒரு 4 நாள் 5 நாள் கழிச்சு அந்த புக்கு வேணும்னு தேடுறேன். நான் அந்த சமயம் டக்குன்னு பிரசனம் போடுவோன்னு போட்டு பார்க்குறேன். உதயத்தை நோக்கி பாம்பு, பாம்புன்னா ராகுன்னு எடுப்போம். ராகுக்கு தென்மேற்கு திசை. எங்கள் வீட்டோட தென்மேற்கு மூலையில் இருக்கிற ஒரு புக் செல்ஃப்ல அந்த புக்கு இருந்து எடுத்தேன்.
ஸோ டக்குன்னு காண போயிடுச்சுன்னா உடனே எல்லாத்துக்கும் ஒரு பிரசனம் போட்டுக்கலாம்.
நம்மளே போட்டு பார்த்துக்கலாங்க.
ஓகே,
அது ஆனால் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் நமக்கு வேணும்.
இருக்கணும். ஓகே.
அது மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, செக் புக் காணோம் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கேட்கும்போது உதயத்தை நோக்கி குரு வருது. அப்போ சொல்கிற குழந்தைங்களோட ரூமில் குழந்தைங்க யூஸ் பண்ண திங்ஸ்குள்ளே ஏதாவது இருக்கும் பாருங்கன்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
ஒரு 4 நாள் கழிச்சு புக்கு கிடச்சிருச்சு.
ம்.
குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் வச்சிருந்த இடத்துல அது இருந்தது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இன்னொரு கிளைண்ட்டும் செயினை காணோன்னு கூப்பிட்டு கேட்டிருந்தாங்க.
இதான் நகை பணம் சில பேர் வீட்டில் காணாமல் போயிடும். அது அவங்களுக்குள்ளேயே சந்தேகம் இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்க அதை எடுத்திருப்பாங்களா, இல்லை எப்படி வெளியில தொலைஞ்சு போயிருக்குமா, மிஸ் பண்ணியிருப்போமான்னு இப்படி. ஆனால் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி கரெக்டாக சொல்லிடுவீங்களா?
அது சொல்ல முடியுங்க.
ஓகே.
வீட்டில் இல்லாமையே போயிருச்சு அப்படின்னா இல்லைன்னே சொல்லிடலாம்.
ம்.
அது மறுபடியும் எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் கிடைக்காது.
ம்.
அப்போ அவங்க கேட்டிருக்கிறாங்க. கேட்கும்போது நம்ம சொன்னோம், உங்கள் பூஜா ரூமில் போய் பாருங்க, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அவங்க மறந்த மாதிரி பூஜா ரூமில் கழட்டி வச்சுருந்துருக்குறாங்க. தேடி எடுத்துட்டு கிடைச்சிருச்சுன்னு ஸ்பாட்டில் கால் பண்ணி சொன்னாங்க.
ஓகே.
ஸோ இது வந்து நிலம், பொருள் இதை தாண்டி காணாம போனவங்கள பற்றியும் நீங்கள் விஷயங்கள் சொல்ல முடியுங்கிறீங்க. ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க, வேலை விஷயமா, ஸோ எல்லா விஷயத்துக்குமே இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமாக நமக்கு தீர்வு கிடைச்சிருமா?
கட்டாயமா கிடைக்குங்க.
ஓகே.
கேள்வி உண்மையா இருக்கும்போது பதில் 100% அங்க கிடைச்சிரும்.
சில பேருக்கு உடல்நிலை குறைவாயிடும். வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்போம். அவங்கள எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்கும். இதற்கும் நீங்கள் ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமாக சொல்லிடுவீங்களா?
நிறைய சொல்லியிருக்கேங்க.
ம்.
ஒருத்தங்க அவங்களோட அம்மாவுக்கு கேட்டாங்க. அவங்க கேட்கும்போது பிரசன்னம் பார்த்தேன், பாதிப்பு இல்லை. அப்போது சொன்னேன் சரியாயிடுவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தைரியமாக இருங்க. அடுத்தடுத்து அவங்களோட நிலைமை கொஞ்சம் மோசமாக வரதாகவும், அவங்களுக்கு எங்கள் ஊர் பக்கம் கோயம்புத்தூருங்க எங்கள் ஊர், அந்த பக்கம் ஒரு பழக்கம் இருக்குங்க.
ம்.
ரொம்ப உடம்பு முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு யாராவது பிடிச்சவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து தண்ணி கொடுக்க சொல்லுவாங்க.
ஓகே.
அப்போ இதெல்லாம் கூட அவங்க பண்ணியிருக்காங்க. இது இவங்களுக்கு சென்டிமெண்ட்டாக ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. எனக்கு எங்கள் அம்மாவா சரியாகணும்னு நினைக்கிறேன், இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டு கடைசி தண்ணி ஊற்ற சொல்கிறாங்க.
ம். உயிரோட இருக்கும் பொழுதே அவங்களுக்கான இறுதி விஷயங்களை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ம்.
அப்போ அவங்களுக்கு பயம் ரொம்ப, சென்டிமெண்ட்டாக கூப்பிட்டு அழுதாங்க. நீங்கள் தைரியமாக போய் உங்கள் வேலையை பாருங்கள், அவங்க சரியாயிடுவாங்க, இன்னொரு 10-20 நாளில் எழுந்திரிச்சு உட்கார்ந்துருவாங்க, தைரியமாக போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்காங்க.
அருமை. கேட்கும் போதே வந்து ஒரே அதாவது உணர்ச்சி பூர்வமா இருக்கு நீங்க சொல்றது. ஏன்னா உண்மையிலேயே ஒரு தாயோ தகப்பனாரோ எந்த உறவுகளா இருந்தாலும் நம்ம எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ இந்த ஜாமக்கோளுங்கிறது எவ்வளோ உபயோகமா இருக்கு. ஒரு சின்ன விஷயத்துலேருந்து பெரிய முடிவுகள் வரைக்கும் இந்த ஜாமக்கோளை நீங்க பயன்படுத்தி நிறைய பேருக்கு தீர்வு சொல்லிட்டு வரீங்க. இப்போ இந்த ஜாமக்கோள் பிரசனம் கேட்கறதுக்கு டைமிங் ஏதாவது இருக்கா? கால அளவு, இந்த டைம் மார்னிங் தான் கேட்கணும், நைட் தான் கேட்கணும், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்
அப்படியெல்லாம் எந்த டேர்ம்ஸ் கண்டிஷன்ஸும் இல்லைங்க மேம்.
கிடையாது.
24 மணி நேரமும் நீங்கள் கேட்கலாம்.
ஓகே. எப்போ வந்து நமக்கான தேவை இருக்கோ அப்போ நம்ம அதை வந்து கேட்டுக்கணும்.
உங்களுக்கு எந்த நேரத்தில் உங்களுக்கு கேட்கணும்னு தோணும், எந்த நேரம் ஒரு ஜோதிடர்கிட்ட உங்களோட கேள்வி போகுதோ, உங்களோட கேள்வி அங்கே ஜோதிடர்கிட்ட போகும்போது அந்த ரிசல்ட் அங்கே உட்காந்துரும்.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த இயற்கை உங்களை கேள்வி கேட்க வைக்குங்க. இப்போ ஒரு கண்டலன்ஸ் வீட்டுக்கு போயிருக்கோம், கேட்கக்கூடாது அப்படின்னு இல்லை. இல்லை ஒரு ஜோதிடரே வந்து எங்கேயும் போகாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? அவங்க எங்கேயாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு போயிருக்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கேள்விகள் கேட்கும்போதும் கூட டைமை நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு வந்து மறுபடியும் பிளானட் அரைவ் பண்ணி கண்டிப்பாக சொல்லிடுவோம்.
நிச்சயமாக. இப்போ நீங்க வந்து இதை நவ கிரகங்களை பேஸ் பண்ணி கேள்வி கேட்குற நேரத்துல வந்து நீங்க இதை சொல்றீங்களா, இல்லை எந்த மாதிரி ஒரு விஷயத்தை அடிப்படையா வச்சு இந்த ஜாமக்கோள் மூலமா நீங்க தீர்வு சொல்றீங்க?
ஜாமக்கோளுக்கு வந்து 8 கிரகங்கள்ங்க.
8 கிரகம் தான்.
ராகு கேதுக்கு பதிலாக பாம்புன்னு ஒரே ஒரு கிரகம் தான் இருக்கிறோம்.
ஓகே
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி எல்லாமே வந்துருங்க. ராகு கேதுங்கிறது மொத்தமாக பாம்புன்னு எடுக்கிறோம்.
ஓகே. ஒரே கிரகமா எடுத்துடுறீங்க.
ஒரே கிரகமாக தான் எடுக்கிறோங்க. அந்த 8 கிரகமும் ரிவர்ஸ்ல வரும்.
ரிவர்ஸ்னா உதாரணத்துக்கு?
ராகு கேது மாதிரி வக்ரகதியில வருங்க.
ஓகே.
இப்போ இது போக இதுல பரிவர்த்தனைன்னு ஒரு கான்செப்ட் உண்டுங்க.
இதுலயே பரிவர்த்தனை.
ஆமாங்க. இப்போ மற்ற பிளானட்ஸ் பரிவர்த்தனை ஆகிற மாதிரி குரு சுக்கிரன் இப்படி பரிவர்த்தனை ஆகிற மாதிரி இதுல 3 பரிவர்த்தனை உண்டுங்க.
சரி. ம்.
ஒன்று சந்திரன் செவ்வாய், இன்னொன்று குரு செவ்வாய், இன்னொன்று புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகும். அப்போ இந்த 3 பரிவர்த்தனை ஒரு நாளில் இருக்கும். அப்போ அந்த நேரங்களில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க
ஓகே, அந்த கோச்சார கிரகங்களோட அன்னைக்கு என்ன நடக்குங்கிற விஷயத்தையும் இது பரிவர்த்தனை ஆயிருந்தா எப்படிப்பட்ட பலன்கள் சொல்லுங்கிறதையும் சொல்றீங்க.
சொல்லுங்க. அதாவது கோச்சார கிரகங்கள் எடுக்கிறது இல்லைங்க, இதில் நம்ம ஜாம கிரகங்கள் இட்ட மட்டும்தான் எடுக்கிறோம்.
ஓகே. ம். ஓகே.
அப்போ ஜாம கிரகத்திலையும் பரிவர்த்தனை இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஒரு இடத்துக்கு போய் ஒரு பொருள் வாங்க போறேன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அது பொருள் வாங்குற உங்களோட பிரசனம் பார்க்கும்போது ஓகே நீங்கள் வாங்கிடுவீங்கன்னு தான் வருது. ஆனால் மாற்றி நடக்கும்னு சொல்லுவேன். நீங்கள் ஒரு பொருளை நினச்சிட்டு போவீங்க, அங்கே போய் ஒரு பொருள் வாங்குவீங்க. இதுக்கு உதாரணம் மாற்றி நடக்கும்.
ஓகே, பரிவர்த்தனையாக இருந்தால் இப்படி நடக்கும். ஓகே.
இதுக்கு உதாரணம் வந்து எப்படி சொல்லணும்னா, என் கிளைண்ட் ஒருத்தங்க கூப்பிட்டு கேட்குறாங்க, நான் நகை வாங்க போகலான் இருக்கேன், இன்னைக்கு போகட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. குறிப்பிட்ட ஒரு கடையை சொல்லி கேட்குறாங்க. இதில் மாடலும் சூஸ் பண்ணிட்டாங்க. அவங்க கசினோட மாடலை வாங்கி ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டாங்க. போய் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போது தாராளமாக போயிட்டு வாங்க, ஆனால் அதே டிசைன் வாங்குவீங்களான்னு தெரியாது, அதே கடையில் வாங்குவீங்களான்னு தெரியாது, வாங்கிட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க.
ஓகே, இந்த இடத்துல எந்த கிரகம் பரிவர்த்தனையா இருந்தது இந்த விஷயத்தை நீங்க சொல்லும் பொழுது?
இந்த விஷயத்துல செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனையில் இருந்ததுங்க.
ஓகே, ஆனா நகை வாங்குவீங்க, அதே இடத்துல தான் நீங்க என்ன பிளான்ல இருக்கீங்களோ அதுல வாங்குவீங்களாங்கிறது டவுட்டுன்னு சொல்லியிருக்கீங்க.
அது வாங்க மாட்டீங்க, மாற்றி வாங்கிட்டு வருவீங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
சேம் அவங்க போனாங்க, கடையில் போய் வாங்கும்போது அந்த கடையில இவங்களுக்கு அந்த டிசைனை பார்க்கும்போது ஐடியா மாறிடுச்சு. வேற கடைக்கு போகிறாங்க, நெக்லஸ் வாங்கணும்னு போனது. அங்கே போயிட்டு அவங்களுக்கு வளையல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்து ஃபோட்டோ வீடியோ கால் பண்ணி காமிச்சாங்க. அதே நேரத்தில் அடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டாங்க, டிசைன் ஓகேவான்னு.
ஓகே, இந்த மாதிரி விஷயமும் இருக்கு. ஓகே.
இது மாதிரி இருக்குங்க. இதே மாதிரி தான் ஒருத்தர் பெங்களூர்ல வேலைக்கு செலக்ட் ஆயிருந்தார். அப்போது நான் அங்கே போகலாமா அப்படிங்கிறத அவங்க அம்மா கூப்பிட்டு என்கிட்ட கேட்குறாங்க. சன் இந்த மாதிரி செலக்ட் ஆயிட்டாரு, அனுப்பவா, எனக்கு கொஞ்சம் விட்டு பிரிஞ்சு இருக்க ஒரு மாதிரியா இருக்கு, அனுப்பவான்னு. அனுப்பலாம், தாராளமாக அனுப்பலாம். ஆனால் அதில் ஏதாவது ஒரு சேஞ்ச் நடக்கும்னு வேற கம்பெனிக்கு போவார், இல்லை வேற பிரான்ச்சுக்கு போவாருன்னு சொல்லியிருந்தேன்.
ஓகே,
அப்போ அவருக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்கு போகலாம் அப்படின்னு பிளான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு கம்பெனியில் இன்டர்வியூ வருது. அங்கே இதை விட high salary, work from home கிடைச்சது. ஹாப்பியாக வீட்லேயே வச்சுட்டாங்க பையனை.
ஜாதகம் வேண்டாம், இதற்கு பிறந்த நேரம் எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். அந்த நிமிஷம் கேட்கக்கூடிய கேள்விகளை நீங்க வந்து அந்த கிரகங்களை வச்சு சொல்றீங்க மக்களுக்காக.
ஆமாங்க, செய்யலாமா வேண்டாமா ஜாதகம் பார்க்க வரும்போதே சொல்லிடுவோம்.
ஓகே.